ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட கடைசி vlog வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இது ஒரு மெமரிஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த vlog upload பண்ணுறேன். லாஸ்ட் வீக் சண்டே வந்து அக்கா வீட்டில் ஐயப்பன் பூஜை வச்சுருந்தாங்க. மாமா இது ரெண்டாவது வருஷம் மாலை போடுறாங்க. போன வருஷம் வந்து கன்னிசாமி கன்னி பூஜை போட்டாங்க. இந்த வருஷம் சிம்பிளாக வீட்டிலேயே வந்து ஐயப்பன் பூஜை போட்டிருந்தாங்க. அந்த vlog தான் பார்க்க போகிறோம்.
சாமிடா, பின்னாடி என்ன எடுக்கவா? பின்னாடி என்ன எடுக்கவா போட்டோ? சரி, அம்மா எடுக்கிறேன். லவ் you சொல்ல எடுக்கிறேன்.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே,
சுவாமியே, ஓம் சாமியே, கணபதி பகவானே.
வடிவமான தெய்வமா, ஆபத்தில் காப்பவனா, அன்னதான பிரபுவாம், உலகத்தை ஒப்பற்ற தெய்வமா, சோதனைகளை செய்பவனா, ஆனால் கைவிட மாட்டான். அப்படிப்பட்ட சுவாமி ரொம்ப திருசையா அண்ணா சக்தி ரொம்ப.
பொன்னையப்பா ஏழை பொன்னையப்பா ரெண்டாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா ஏழை பொன்னையப்பா மூணாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா ஏழை பொன்னையப்பா நான்காம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா
சுவாமி பொன்னையப்பா ஏழை பொன்னையப்பா ஏழாம் திருப்படி சுவாமி பொன்னையப்பா.
பொன்னையப்பா.
ஏழை பொன்னையப்பா.
படி பதினெட்டுக்கும் சாமி பொன்னையப்பா. ஏழை பொன்னையப்பா. ஐயப்பா தெய்வமே சாமி பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. சாமியப்பா. சரணமப்பா. வந்தோமப்பா. வரோமப்பா. என்னடாதா என்னடாசா மாமாசா மங்கள வந்து சாமி சாமி ஐயப்பா. சாமி சாமி ஐயப்பா.
ஃபைனலி பூஜை ரொம்ப நல்லா முடிஞ்சுது. பூஜை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த இயர் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் இயர் vlogல பார்க்கலாம். பாய்.